For join our free courses, எங்கள் இலவச படிப்புகளில் சேர, கான்டாக்ட் ஏழு எட்டு ஏழு ஒன்று நான்கு ஆறு ஒன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று. WhatsApp only. Send your name and details. WhatsApp மட்டும். உங்கள் பெயர் மற்றும் விவரங்களை அனுப்பவும். இத்தாலியில் பெனிட்டோ முசோலினி Benito Mussolini அதிகாரத்திற்கு வந்தது ஐரோப்பாவில் பாசிசம் வேரூன்றியதற்கான முதல் முக்கிய நிகழ்வாகும். முதல் உலகப் போருக்கு பிந்தைய இத்தாலியின் குழப்பமான சூழலை முசோலினி தனக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொண்டார். அவரது எழுச்சிக்கான காரணங்களையும் அவர் அதிகாரத்தை கைப்பற்றிய விதத்தையும் கீழே காணலாம். முதல் உலகப் போரின் ஏமாற்றம் Disappointment of World War One. Italy முதல் உலகப் போரில் வெற்றி பெற்ற நேச நாடுகள் ஆலாய்ஸ் அணியில் இருந்தது. ஆனால் பாரிஸ் அமைதி மாநாட்டில் இத்தாலிக்கு தருவதாக வாக்களிக்கப்பட்ட நிலப்பகுதிகள் வழங்கப்படவில்லை. இதனால் இத்தாலிய மக்கள் நாங்கள் போரில் வென்றோம், ஆனால் அமைதியில் தோற்றுவிட்டோம், மியூட்டலேட்டட் விக்டரி என்று உணர்ந்தனர். இந்த தேசிய அவமானத்தை போக்க ஒரு வலிமையான தலைவர் தேவை என்று அவர்கள் விரும்பினர். பொருளாதார நெருக்கடி மற்றும் வேலைநிறுத்தங்கள். போருக்குப் பின் இத்தாலியில் பணவீக்கம் அதிகரித்தது, வேலையில்லா திண்டாட்டம் பெருகியது. தொழிற்சாலைகளில் கம்யூனிஸ்டுகள் மற்றும் சோசலிஸ்டுகள் தலைமையில் அடிக்கடி வேலைநிறுத்தங்கள் நடைபெற்றன. இதனால் உற்பத்தி பாதிக்கப்பட்டது. ஜனநாயக அரசாங்கத்தால் இந்த பிரச்சினைகளை தீர்க்க முடியவில்லை என்ற கோபம் மக்களிடம் இருந்தது. கம்யூனிச பயம் ஃபியர் ஆஃப் கம்யூனிசம். ரஷ்ய புரட்சி ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினேழு வெற்றியடைந்ததைத் தொடர்ந்து இத்தாலியிலும் கம்யூனிஸ்டுகள் ஆட்சியை பிடித்து விடுவார்களோ என்ற பயம் நிலச்சுவான்தார்கள், தொழிலதிபர்கள் மற்றும் கத்தோலிக்க திருச்சபையிடம் இருந்தது. முசோலினி நானே கம்யூனிசத்தை அழிக்கும் இரட்சகன் என்று இவர்களிடம் தன்னை முன்னிறுத்தினார். இதனால் பணக்காரர்களின் ஆதரவும் நிதியும் அவருக்கு கிடைத்தது. பாசிச கட்சி மற்றும் கருப்புச் சட்டைகள் Blackshirts. ஆயிரத்து தொள்ளாயிரத்து பத்தொன்பது இல் முசோலினி பாசிச கட்சியை தொடங்கினார். பண்டைய ரோமானிய பேரரசின் வலிமையை மீண்டும் கொண்டுவருவதே இவரின் முழக்கமாக இருந்தது. கருப்புச் சட்டைகள் Blackshirts இது முசோலினியின் தனியார் இராணுவ படை ஸ்குவாட்ரிஸ்டி. இவர்கள் கம்யூனிஸ்டுகள், சோசலிஸ்டுகள் மற்றும் வேலைநிறுத்தம் செய்பவர்களை தெருக்களில் இறங்கி அடித்து நொறுக்கினர்.
வன்முறை மூலம் ஒழுங்கை கொண்டுவருவதாக காட்டியதால் நடுத்தர வர்க்கத்தினர் இதை ஆதரித்தனர். முசோலினியின் ஆளுமை கேரிஸ்மேட்டிக் லீடர்ஷிப். முசோலினி ஒரு சிறந்த பேச்சாளர். அவர் தனது ஆக்ரோஷமான பேச்சின் மூலம் மக்களை கவர்ந்தார். ஜனநாயகம் என்பது பேசி பேசியே காலத்தை வீணடிக்கும் அமைப்பு என்றும், பாசிசம் என்பது செயல்வீரர்களின் வழி என்றும் பிரச்சாரம் செய்தார். ரோம் அணிவகுப்பு March on Rome ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்திரண்டு இதுவே முசோலினி அதிகாரத்தை கைப்பற்றிய திருப்புமுனை நிகழ்வாகும். ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்திரண்டு அக்டோபரில் முசோலினி தனது ஆயிரக்கணக்கான கருப்புச் சட்டை தொண்டர்களுடன் இத்தாலியின் தலைநகரான ரோமை நோக்கி பேரணியாகச் சென்றார். அரசாங்கம் அதிகாரத்தை எங்களிடம் கொடுக்க வேண்டும், இல்லையெனில் நாங்களே எடுத்துக்கொள்வோம் என்று மிரட்டினார். இத்தாலிய மன்னர் மூன்றாம் விக்டர் இம்மானுவேல் உள்நாட்டுப் போருக்கு பயந்து முசோலினியை பிரதமராக பதவியேற்க அழைத்தார். ஒரு துப்பாக்கி குண்டு கூட வெடிக்காமல் முசோலினி ஆட்சியை கைப்பற்றினார். Il Duce Il Duce தலைவர் ஆட்சியை கைப்பற்றிய சில ஆண்டுகளில் முசோலினி மெதுவாக ஜனநாயக அமைப்புகளை அழித்தார். எதிர்க்கட்சிகள் தடை செய்யப்பட்டன. பத்திரிகை சுதந்திரம் பறிக்கப்பட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தைந்து இல் தன்னை Il Duce Il Duce தலைவர் என்று அறிவித்துக் கொண்டு முழுமையான சர்வாதிகாரியானார். சுருக்கம்: மக்களின் ஏமாற்றம், கம்யூனிச பயம் மற்றும் மன்னரின் பலவீனம் ஆகியவற்றை முசோலினி திறமையாக பயன்படுத்திக் கொண்டார். ரயில்கள் சரியான நேரத்திற்கு ஓட வேண்டும், making the trains run on time என்ற வாக்குறுதியுடன் அவர் இத்தாலியின் சுதந்திரத்தை பறித்தார். Rise of Mussolini in Italy. முசோலினியின் எழுச்சி. After World War ஒன்று discontent முதலாம் உலகப் போருக்கு பிந்தைய அதிருப்தி. Italy did not get the promised rewards from the Treaty of Versailles. Versailles உடன்படிக்கையில் இத்தாலிக்கு நன்மைகள் கிடைக்கவில்லை. People felt their sacrifices in war were wasted. மக்கள் போரில் செய்த பலிகள் வீணாகிவிட்டதாக எண்ணினர். Economic crisis பொருளாதார நெருக்கடி. Unemployment, poverty and strikes increased. வேலைவாய்ப்பு இழப்பு, வறுமை, வேலை நிறுத்தங்கள் அதிகரித்தன. Public anger grew against the weak government. பலவீனமான அரசுக்கு எதிராக மக்களின் அதிருப்தி அதிகரித்தது. Political instability அரசியல் நிலையின்மை. Frequent changes in government weakened democracy. அடிக்கடி அரசுகள் மாறி ஜனநாயகத்தின் பலம் குறைந்தது. People lost faith in the democratic system. மக்கள் ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கையை இழந்தனர்.
Appeal of Fascism பாசிச கொள்கையின் கவர்ச்சி. Mussolini promised nationalism, order, and strong leadership. Mussolini தேசியவாதம், ஒழுங்கு, வலுவான தலைமையை வலியுறுத்தினார். Youth and ex soldiers supported him. இளைஞர்கள் மற்றும் முன்னாள் படைவீரர்கள் அவரை ஆதரித்தனர். March on Rome ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்திரண்டு ரோம் நோக்கிய பேரணி. Mussolini and his Blackshirts marched towards Rome. Mussolini தனது கருப்பு சட்டையர்கள் படையுடன் ரோமுக்குச் சென்றார். King Victor Emmanuel மூன்று invited him to form the government. மன்னர் விக்டர் எம்மானுவேல் மூன்று அவரை அரசை அமைக்க அழைத்தார். Consequences விளைவுகள். Mussolini turned Italy into a fascist state. Mussolini இத்தாலியை பாசிச அரசாக மாற்றினார். Opposition parties were suppressed. எதிர்க்கட்சிகள் அடக்கப்பட்டன. He followed expansionist policies. அவர் விரிவாக்கக் கொள்கையை பின்பற்றினார். Later, he joined Hitler in World War இரண்டு. பின்னர் ஹிட்லருடன் இணைந்து இரண்டாம் உலகப் போரில் ஈடுபட்டார். For join our free courses எங்கள் இலவச படிப்புகளில் சேர கான்டாக்ட் ஏழு எட்டு ஏழு ஒன்று நான்கு ஆறு ஒன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று. WhatsApp only. Send your name and details. WhatsApp மட்டும். உங்கள் பெயர் மற்றும் விவரங்களை அனுப்பவும். இத்தாலிய மன்னர் மூன்றாம் விக்டர் இம்மானுவேல் உள்நாட்டுப் போருக்கு.